நாம் கடவுளை அன்பு செய்கிறோம் என்பதை விட கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்பதில்தான் அன்பினுடைய மேன்மை விளங்குகிறது. இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடானது நம்மை அன்பு செய்து வாழ்கிற இறைவனையும் அடுத்தவரையும் அன்பு செய்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒரு படகு எவ்வாறு முன்னோக்கி செல்ல இரண்டு துடுப்புகள் தேவைப்படுகிறதோ, ஒரு பறவை பறந்து செல்ல எவ்வாறு இரண்டு இறக்கைகள் தேவைப்படுகிறதோ, அதே போல நம்முடைய ஆன்மீக வாழ்விலே நாம் இறைவனை சென்றடைய கடவுளையும் பிறரையும் அன்பு செய்வது இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. ஒரு ஊரிலே ஒரு பெண்மணிக்கு 3 குழந்தைகள் உண்டு. பல சிரமங்களுக்கு மத்தியிலும் அந்த பெண்மணி ஒரு பல்கலைக்கழகத்திலே சேர்ந்து பட்டம் பெறுகிறாள். அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த நேர்முக தேர்விலே பங்கேற்று நல்ல ஒரு கம்பெனியிலே நல்ல வேலை கிடைக்கிறது. வேலைக்கு செல்வதற்கு சில நாட்களுக்கு முன்பாக மருத்துவ ஆய்வுக்கு செல்கிற பொழுது அந்த பெண்மணியின் உடலிலே புற்றுநோய் இருப்பது கண்டடையப்படுகிறது. அந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டமையால் அந்த பெண்மணி தனது இல்லத்திலே படுக்கையாக இருந்து விடுகிறாள். சில நாள்கள் கழித்து அந்த வீட்டை சுற்றியிருந்த சுற்றத்தார் அனைவரும் அந்த பெண்மணி இடத்திலே சென்று, எப்படி இருக்க வேண்டிய உன்னுடைய வாழ்வு இப்படி மாறிவிட்டதே என்று கேட்கிற பொழுது, அந்த பெண்மணி தனக்கு ஏற்பட்ட நோயை குறித்து கடவுளை சபிக்காமல் இவ்வாறு சொன்னாராம்: இந்த நோயாய் கடவுள் எனக்கு கொடுத்தமையால் இவ்வளவு நாட்கள் என் பிள்ளைகளோடும் என் குடும்பத்தோடும் இறைவனோடும் என்னால் நேரம் செலவிட முடிகிறது என்று சொன்னாராம். இது அந்த பெண்மணி கடவுள் மீதும் தன்னுடைய அயலாரின் மீதும் கொண்டிருந்த அன்பை நமக்கு எடுத்துரைக்கிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திலே நாம் கேட்கப்பட்ட இந்த பகுதியை புரிந்து கொள்ள வேண்டுமானால், யூத ரபிக்களிடையே முதன்மையான கட்டளை எது என்பது தொடக்கத்திலிருந்தே அவர்களிடையே இருந்த ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எப்படி என்று பார்க்கிற பொழுது, ஒவ்வொரு யூத ரபியும் அறிந்தது போல ஒவ்வொரு யூதனும் எவற்றையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று 248 சட்டங்களும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று 365 சட்டங்களும், மொத்தம் 613 சட்டங்கள் அவர்களுக்கு இருக்கின்றன. இந்த 613 கட்டளைகளிலே எது முதன்மையான கட்டளை என்பதுதான் அவர்களுடைய விவாதத்தினுடைய மைய பொருளாக இருக்கிறது. இன்று இந்த பிரச்சனையானது இயேசுவிடத்திலே கொண்டு வருகிற பொழுது இறைமகன் இயேசு இணை சட்ட புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12வது இறை வசனம், இணை சட்ட புத்தகம் 30ஆம் அதிகாரம் 6வது இறை வசனம், லேவியர் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வசனங்களை எல்லாம் அவர் மையப்படுத்தி அத்தனை கட்டளைகளையும் இரண்டு கட்டளைகளாக நமக்கு கொடுக்கிறார். ஒன்று, உன் முழு இதயத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் முழு ஆண்டவரோடும் ஆண்டவரை நீ அன்பு செய்ய வேண்டும். அவ்வாறு நீ ஆண்டவரை செய்கின்ற அந்த அன்பு அடுத்தவரிலே அயலாரினுடைய அன்பிலே முழுமை பெற வேண்டும் என்கிற அந்த கட்டளையை கொடுக்கிறார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு என்கிற அந்த ஒரு வட்டம் முழுமையடைய வேண்டும் என்றால் இறைவனுடைய அன்பும் இறைவன் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பானது அடுத்தவர்களுடைய அன்பிலே முழுமை பெற வேண்டும். தவ காலத்திலே தியானித்து கொண்டிருக்கிற நாம், தவ காலத்தின் வெள்ளிக்கிழமையிலே அடியெடுத்து வைத்திருக்கிற நாம், இயேசு மனித குணத்தின் மீது கொண்டிருந்த அளவற்ற அன்பினால் தன் உயிரை தியாகம் செய்த அந்த அவருடைய பாடுகளை தியானிக்க இருக்கிற நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் இயேசுவின் மீது எந்த அளவிற்கு அன்பு கொண்டிருக்கிறேன்? இயேசுவின் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய அன்பை என்னோடு இருக்கக்கூடிய அயலாரோடு எந்த அளவிற்கு நான் பகிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என சிந்திப்போம். தொடர்கின்ற இவ்வழியிலே இறைவனை முழுமையாய் அன்பு செய்யவும், இறைவனின் சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா மனிதர்களையும் அன்பு செய்து வாழக்கூடிய நல்ல உள்ளத்தை இறைவன் நமக்கு அருள வேண்டுமாய் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.